சுப நிகழ்வுகள் நடக்கும் பொழுது கருப்பு நிற ஆடையை அணியக்கூடாது என்று சொல்கிறார்களே, அதன் காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். முதல்ல அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சொற்றொடரை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவா தெரியுமா? இந்த சொற்றொடரை அப்படியே ஒரு மூலையில அப்படியே மனதிலே நினைவிலே கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த கருப்பு நிறம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துடலாம். உண்மையிலேயே, அதாவது உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கருப்பு என்கின்ற ஒரு நிறம் இந்த உலகத்திலே கிடையவே கிடையாது. இயற்கையாக இருக்கக்கூடிய நிறங்கள் அப்படின்னு சொன்னா அது ஏழு நிறங்கள் தான். அந்த ஏழு நிறங்களைத்தான் நாம் விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இப்போ இந்த கருப்பு நிற ஆடையை ஏன் அணியக்கூடாதுன்னு சொல்றா? ஒரு சிகப்பு நிறத்தை ரொம்ப அடர் சிவப்பாக கொண்டு போனா கூட அது கருப்பா மாறிடுது இல்லையா? ரொம்ப பரிபூர்ண டார்க்னஸ் அப்படின்னு வரும் பொழுது முழுக்க முழுக்க அந்த தன்மை மட்டுமே நம்முடைய மனதிலே இடம் பெறும் பொழுது அங்கே நம்மால் சரியாக செயல்பட முடியாது என்பதற்காகத்தான் அதனை அணியக்கூடாது என்று சொல்கிறார்கள்.